ஃபேமிலிக்கு கார்டிங் தேவை அப்படின்னா ஒருத்தனை வச்சிங்கன்னா போதும், ஒரு பத்து பேர் வந்தாலும் தைரியமாக நீங்கள் நிற்கலாம். இந்த மாதிரி chippiparai, kanni, ராஜபாளையம்னு சொல்கிறது எப்படி நம்ம ஊர் நாட்டு நாயோ சேம் அதே மாதிரி புள்ளிக்குட்டாவும் நம்ம நாட்டு நாய் தாங்க.
ம் ம் நம்ம நாட்டு கண்டிப்பாக அலங்கிலேருந்து தான் போனது.
அலங்கிலிருந்து போனது தான் இந்த புள்ளிக்குட்டான்ற பட்சத்தில் இப்போ நம்மளோட கிளைமேட்டுக்கு பக்காவாக சூட் ஆகும்.
ம் ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. இது ஒரு ஃபீமேல் dog இருந்தாலும் சரி, இல்லை மேல் dog இருந்தாலும் சரி, யாரும் உங்கள் வீட்டுக்குள்ளே சடனாக உள்ளே பூந்துடவோ இல்லை எதுவும் பண்ணிடவோ முடியாது.
ஓகே. ம்
இவனோட சாஸு சிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஹெவி சைஸில் இருப்பான். இவன் தான் நான் சொன்னதுங்க ஓல்டு லைனேஜ்னு சொன்னதில் இவன் ஒருத்தன் லஹரி லைன்னு சொல்லுவாங்க இவனை.
ஓகே ஓகேங்க.
பட் இவன் இவன் வந்து இந்த ஸ்பெசிமெனுக்காக தான் எடுத்து வச்சிருக்கிறதுங்க. மெயின் வந்து இவன் ஓல்டு லைனேஜ். இந்த மாதிரி இது வந்து ரொம்ப ரேருங்க, நம்ம சரௌண்டிங்ல எங்கேயும் இல்லை இந்த மாதிரி. ஸோ அதுக்காக இவனை வந்து நம்ம பத்திரமா வச்சுட்டு இருக்கோம். அவன் பேர் வந்துட்டு ஷீரு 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 இவனுக்கு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ் ஆச்சுங்க.
ஷீரோ. ஓகே ஓகே பிரதர்.
செம்ம ஆக்டிவான பாய். நம்ம இதெல்லாம் கொஞ்சம் சேட்டை பிடிச்சவனும் கூட. இவன் வந்து வாரியர் லைனேஜ்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க பிரதர்.
பொலுவோட பையன், நார்த்தில் நார்த்லேருந்து கொண்டு வந்தது இவங்களுக்கு. இதுக்கு மேலே நிற்பான் பிரதர், ஸ்டெடியாக நிற்கல நின்னுவேன்.
ஓகே ஓகே ஓகே
ஸ்டெடியாக நின்னா என் தலைக்கு மேலே போய் நிற்பான். இது ஷீருவோட லைனேஜ் வருதுங்க.
ஓகே ஓகேங்க பிரதர்.
பப்பீஸ் பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் எயிட் பப்பீஸ் இருந்துச்சு.
சரிங்க பிரதர்.
இப்போ last three puppies, three female மட்டும் இருக்குங்க இப்போதைக்கு கையில்.
Tamil பறவை யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நிறைய ஃபார்ம் நம்ம சேனலில் பார்த்துட்டே இருக்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கி வித்தியாசமான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இது வரைக்கும் டாக்ஸோட ஃபார்மை நம்ம அதிகமாக போட்டதில்லை. இன்றைக்கி நம்ம pullikutta அப்படிங்கிற ஒரு வகையை சேர்ந்த டாக்ஸை பற்றி இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம். திரு ஜெகதீஷ் பிரதர் அவரை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோம். வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
பிரதர், நம்ம பண்ணை எங்கே இருக்குங்க?
இப்போ நம்ம பண்ணை வந்து பார்த்திங்கன்னா திங்களூரில் வெள்ளாங்கோயில் பக்கத்தில் மயில்கழுத்து பாளையன்ற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கிரி pullikutta ஃபார்ம்ஸ்னு சொல்லிட்டு வச்சுருக்குதுங்க. இப்போ நம்ம பண்ணை பேர் வந்து கிரி pullikutta ஃபார்ம்ஸ், கிரி pullikutta ஃபார்ம்ஸ்னு வச்சுருக்கேன்.
Giri Pullikutta farms. Okay brother. எவ்வளோ வருஷமாக பிரதர் இந்த ஃபார்ம் வச்சுருக்கிறோம்?
ஃபார்ம் இப்போ வந்துட்டு ஒன் இயர் ஆச்சுங்க Open ஆகி.
One year.
அதுக்கு முன்னாடி pullikutta வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸாக வச்சுருக்குறேங்க.
Okay okay
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நம்மகிட்ட புள்ளிக்குட்டாஸ் இருக்குது, வளர்த்திட்டு இருக்குங்க.
ஓகே ஓகே okay.
சும்மா வீட்டில் ரெண்டு மூணு வச்சுருந்தேன்.
ம் ம்
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்கில் ஜனவரி டைமில் தான் வந்துட்டு பண்ண போடலான்ட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. அப்புறம் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போது pullikutta ஃபார்ம் ஃபுல்லாக ஃபுல்லாக pullikutta மட்டும் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கேன் பிரதர்.
சரிங்க சரி.
சொல்லுங்கள்.
ஓகே பிரதர், இப்போ நம்ம ஃபார்மில் எத்தனை pullikutta டாக்ஸ்கள் வச்சுருக்கிறோம்?
நம்மக்கிட்ட இப்போ pullikutta இங்கே ஃபார்மில் இருக்கிறது மட்டும் பார்த்தோம்னா டென் dogs இருக்குங்க பிரதர்.
டென். ஓகே
அது இல்லாமல் வீட்டில் வந்து ஒரு மூணு dogs தனியாக வச்சுருக்கேன். மூணு ஃபீமேல் வந்து வீட்டில் வச்சுருக்குறேங்க.
ஓகே.
அதுவோ டென் dogs வந்து இங்கே இருக்குதுங்க.
இப்போ டாக்ஸுங்கிற போது நிறைய வெரைட்டி இருக்குது.
ஆமாம்,
நம்ம ஏன் pullikutta சூஸ் பண்ணோம்?
புள்ளிக்குட்டான்றது pullikutta பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா ஜெயின் சைஸில் இருக்குங்க.
ஓகேங்க பிரதர்.
அதனோட லுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ லுக்குன்னு மாதிரி இப்போ சொல்லலாம் நம்ம.
கண்டிப்பாக.
சைஸும் சரி, அதனோட வகையிலும் சரி, அதனோட கேரக்டர் வைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மேன் லாயல்ட்டிலேருந்து பக்காவாக இருக்குங்க.
ம்
ஒரு ஃபேமிலிக்கு கார்டிங்க்கு தேவை அப்படின்னா ஒருத்தனை வச்சிங்கன்னா போதும், ஒரு பத்து பேர் வந்தாலும் தைரியமாக நீங்கள் நிற்கலாம், அந்த அளவுக்கு இருக்குங்க.
ம்
ரெண்டாவது pullikutta வந்து பார்த்தீங்கன்னா அதனோட ஆரிஜினேஷன் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. நம்ம தமிழ்நாட்டில் சோழர் காலத்தில் வந்துட்டு நம்ம அலங்குன்னு சொல்லி வச்சிருந்த ப்ரீடினுடைய இதுலேருந்து தான் கொண்டு போய் அங்கே கொண்டு போனதாக ஒரு இது இருக்குதுங்க, டாக் இருக்குது.
தமிழ்நாட்டிலேருந்து. Okay okay ஓகே.
ஸோ இது வந்து மோஸ்ட்லி இப்போ நார்த்தில் மட்டும்தான் அதிகமாக இருந்துச்சுங்க.
ம்
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சவுத் நோக்கி வந்துட்டு இருக்குது. நாங்களும் அதில் ஒரு இதாக ஒரு பார்ட்டில் இருக்கிறோம்.
வந்துட்டுருக்கு.
நாமளும் இப்போ கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
புள்ளிக்குட்டா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைப்ஸ் இருக்குதுங்க. ஓல்டு லைனேஜ்னு சொல்லுவாங்க.
ஓகே, சரிங்க பிரதர்.
அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜெயின், அதாவது மாஸ்டிஃப் டைப்பு, டெய்ஸின்னு சொல்லுவாங்க.
ம்
அப்புறம் நாகி டைப்பு, அப்புறம் மாடர்ன் புள்ளிங்க.
ஓகே,
அஞ்சு டைப் இருக்குதுங்க. அதில் நம்மகிட்ட வந்து ஒரு மூணு டைப் வரைக்கும் இருக்குதுங்க ஆவரேஜாக.
மூணு டைப் வச்சுருக்கீங்க.
மூணு டைப் ஆஃப் புள்ளி குட்டாஸ் நம்மகிட்ட இருக்குதுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா
டைப்புங்கும் போது அது எப்படி பிரதர் வேரி ஆகும்? அது உருவம் சைஸ்.
அதனோட உருவம், அதனுடைய அக்ரஷன், அதில் தான் வேரியேஷன் பார்க்க முடியும் பிரதர் மோஸ்ட்லி.
ஓகே. ம் சரி சரி சரிங்க.
உருவம் பார்த்தீங்கன்னா சின்னது ஷார்ட்லாம் இருக்குங்க. ஓல்டு டைப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்ஷியன் டைப்பு, ஓல்டு ஓல்டு லைனேஜ்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சீக்ஸ் நல்லா பல்காக இருக்கும்.
ஓகே.
நாயும் வந்து பார்த்திங்கன்னா பல்காக இருக்கும், ஆனால் ஷார்ட்டாக இருக்கும்.
ம் ம்
ஏன்ஷியன்ட்ன்றது நம்ம டேசி டைப்புன்னு சொல்கிறது வந்து நம்ம ஊர்லேருந்து போன அலங்கு, அந்த ப்ரீடை வந்துட்டு நம்ம ஏன்ஷியன் டைப்மாங்க.
ஓகே ஓகே.
அதில் அக்ரஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க அலங்குல.
ம்
சைஸ் சின்னதாக இருந்தாலும் ஃபைட்டிங் ஃபோர்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நார்மலாக அதனோட ப்ரொடக்ஷன் சென்ஸ் வந்து கொஞ்சம் அதிகம்.
ம்
நம்ம மற்ற டாக்ஸோட கம்பேர் பண்ணும்போது இதனோட சைஸும் ப்ளஸ் இதனுடைய ஃபோர்ஸும் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஹேண்ட்லிங் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம், அதாவது ஒரு ப்ரொடெக்ஷனுக்கு இது ரொம்ப கார்டிங்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற நாய்ங்க.
ஓகே ஓகே பிரதர்.
தோட்டம் அந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்துட்டு இது பக்காவாக சூட் ஆகும்.
தோட்டம் அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
தோட்டமான இடத்துலாம் ரொம்ப சேஃப்டியாக வச்சுக்கலாங்க.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டின நாய்களான இருக்கட்டும், சிப்பியாக இருக்கட்டும், பாறையாக இருக்கட்டும், ராஜபாளையமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நம்ம அந்த காலத்துலேருந்தே அப்படியே பாரம்பரியமாக வளர்த்துக்கிட்டு வரோம்.
ஆமாங்க. ம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இப்போ புள்ளி குட்டா அப்படிங்கிற போது இது பார்க்கவே கொஞ்சம் பய ஃபேஸை பார்த்தாவே பயமாகவும் இருக்கும். இது எப்படி நம்ம ஒரு சேஃப்டி டாக்காக நம்ம வளர்த்துறாங்களா எப்படிங்க brother?
கண்டிப்பாங்க. ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம அதான் சொன்ன பாருங்க, ஒரு ஃபேமிலியில் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா பத்து பேர் உங்களை எதிர்த்து வந்தால் கூட இவன் ஒருத்தன் நின்னானா தாக்கு பிடிக்க முடியும். ஒரு குழந்தைகிட்ட எப்படி நடந்துக்கணுன்றதும் நம்ம அவனுக்கு தெரியும், ஒரு பெரியவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணுன்றது நமக்கு தெரியுங்க அவனுக்கு.
ம் okay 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 okay
நார்மலாக நம்ம பார்க்குறப்ப இது ஒரு ஜென்ரல் dog மாதிரி தான் இருக்குது. இதனோட சென்ஸ் வந்து நார்மலாக நம்ம ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு ஈக்குவலாக இருக்குன்னே வச்சுக்கலாம் கிட்டத்தட்ட. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களோட சென்ஸ் இருக்குது.
okay.
ஒரு டோர் நான் சும்மா ஒரு பேஜ் சொல்கிறேன், என்னோட வீட்டில் நான் ஒரு டோரை சம சும்மா சாத்தி வச்சிருக்கேன் அப்படின்னா இவங்களே வந்து திறந்துட்டு உள்ளே வருவாங்க வீட்டுக்குள்ளே.
ம்
அந்த அளவுக்கு இவங்களுக்கு நாலேஜ் இருக்குது.
ம் ஓகே ஓகே.
நம்ம சொல்லிக் கொடுக்காமே அந்த நாலேஜ் அவங்களுக்கு வந்துருக்குது. அதே மாதிரி ப்ரொடெக்ஷனில் நிறையாவே இருக்குதுங்க. ஒரு லேடிஸ் ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுன்னா இப்போ எங்கள் வீட்டில் வந்துட்டு நார்மலாக சொல்கிறேன், யாராவது தண்ணி ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே வர முடியாது, வர முடியாதுங்க.
ம் வர முடியாது, சென்ஸ் பண்ணிடுறாரு.
கம்பல்சரியாக கம்பல்சரியாக விட முடியாதுங்க. கேட்டை திறந்தாங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் கடிக்கிறதுக்கு பாஞ்சிருவாங்க.
ம் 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 ஓகே ஓகே.
இதெல்லாம் நாங்கள் எதுவுமே ட்ரைனிங் கொடுத்து வந்ததில்லை. அதுகளுக்கே இருக்கக்கூடிய சாதாரணமாக நம்ம அதாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி chippiparai, kanni, ராஜபாளையம்னு சொல்கிறது எப்படி நம்ம ஊர் நாட்டு நாயோ சேம் அதே மாதிரி புள்ளிக்குட்டாவும் நம்ம நாட்டு நாய் தாங்க.
ம் நம்ம நாட்டு கண்டிப்பாக அலங்கலந்தான் போனது.
அலங்குலேருந்து போனது தான் இந்த புள்ளிக்குட்டான்ற பட்சத்தில் இப்போ நம்மளோட கிளைமேட்டுக்கு பக்காவாக சூட் ஆகும்.
ம் ம்
நம்மளோட லொக்கேஷனுக்கு இந்த தட்பவெப்ப நிலைக்கும் சரி நம்மளோட இதுக்கும் சரி பக்காவாக மேட்ச் ஆகக்கூடிய நாய் ஒன்றுங்க.
ஓகே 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 ஓகே. இப்போ உணவு பழக்க வழக்கங்கிற மாதிரி நம்ம நம்ம என்னென்ன அதுக்கு உணவு பழக்கங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்? எந்த மாதிரி ஃபீட்ஸு எக்ஸ்டர்னலாக ஏதாவது கொடுக்குறோமா? எந்த மாதிரி brother?
நான் வந்துட்டு இங்கே பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா chicken, Beef, rice இது மூணு தான் வந்து பண்ணிகிட்ருக்குறேங்க.
Okay brother. Okay
நான் ஒரு time தான் கொடுத்துட்ருக்கேன்.
okay okay okay
ஒரு டைம் ஃபீட் பண்ணுறது தான் நம்ம.
ஓகே ஓகே.
அதாவது கன்சீவாக இருக்கிற dogs, குட்டிங்க அப்படிங்கும்போது குட்டிகளுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆறு டைம் நம்ம ஃபீட் பண்ணணும்.
ம் Six times.
Six times up to three months.
Okay okay மூணு மாதம்.
அப் டு த்ரீ மந்த்ஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்து சிக்ஸ் டைம்ஸ் ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்குங்க.
ம்
கன்சீவ் டாக்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா மினிமம் டூ டைம்ஸ் ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
Okay okay
conceive டாக்ஸுக்கு mother and பப்பின்னு சொல்லிட்டு dog ஃபுட்ஸ் வருது. ஸோ அந்த dog ட்ரை ஃபுட்ஸ் வந்து ஒரு டைமும், ஈவினிங் ஒரு டைமில் வந்து நம்ம சிக்கன் ரைஸ் இல்லைனா பீஃப் வித் ரைஸ் அந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துருவோம்.
okay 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 brother.
சரிங்க. அப்புறம் நார்மல் ஜெனரல் மேல் டாக்ஸ்க்கெலாம் வந்துட்டு ஒரு டைம் தான் நம்ம ஃபீட் பண்ணிகிட்ருக்குறோங்க இப்போது.
ஒரே டைம்.
ஒரே டைம் நல்லா ஃபுல்லாக ஃபீட் பண்ணி வச்சுருவாங்க. அதே அவங்களுக்கு அடுத்த நாள் காலையில் வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க வச்சு.
Super brother. Okay okay.
சரி, என்னால் நான்வெஜ் கொடுக்க முடியாது, நான் பண்ணிக்க முடியாது அப்படின்றவங்களுக்கு நம்ம சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது. சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்து வச்சோம்னா நம்ம அதுக்கு தேவையான அந்த ப்ரோட்டீன் எனர்ஜி அது கிடச்சிச்சின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த சைஸ் வந்துருங்க.
என்னென்ன தடுப்பூசிகள் நம்ம கொடுக்குறோங்க, எவ்வளோ டேஸில் கொடுப்போங்க?
இல்லை, நம்ம நார்மலாக வந்துட்டு பப்பீஸுக்கு ஃபார்ட்டி பப்பி டிபின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி எயிட் டேஸில் பண்ணுறாங்க.
Okay okay.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் நான் ஃபஸ்ட்டு வேக்சின் பண்ணுவோம்.
ம்
தென் தொண்ணூறு நாளில் செகண்ட் வேக்சின் பண்ணுறாங்க. நம்ம ஜஸ்ட் நம்ம வந்து மூணு டைப் தான், மூணு தான் பண்ணுறோம்.
மூணு vaccine.
அப்புறம் பெருசாக அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெறிநோய் தடுப்பூசி ரேபிஷ் வெறிநோய் தடுப்பூசி வந்து நூறாவது நாள் வந்து நம்ம போட்டுருவோங்க பப்பீஸ்க்கு.
ஓகே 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 ஓகே
அதுக்கப்புறம் நம்ம சேல்ஸ் போகிற இடத்துல சொல்லி கொடுத்துருவோம், இல்லைன்னா நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடலாங்க, கைட் பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
okay okay.
அதேமாதிரி அடல்ட்ஸ்க்கெலாம் பார்த்தோம்னா இயர்லி ஒன்ஸு வேக்சினும் ரேபிஷும் வந்து இயர்லி ஒன்ஸ் கம்பல்சரி நம்ம போட்டுருணுங்க.
ம் இயர்லி ஒன்ஸு கொடுத்துக்கணுங்களா?
இயர்லி ஒன்ஸ் கம்பல்சரியாக நம்ம கொடுக்கணும் ஒன்று.
Okay okay.
ரெண்டாவது நம்ம நான்வெஜ் வந்து ட்ரையாக, அதாவது ஒரு குக் பண்ணாத நான்வெஜ்ஜும் கொடுக்கலாம் இவங்களுக்கு.
ம்
நம்ம ஃபீட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ராவாகவும் கொடுப்போம், குக்குடும் கொடுப்போம்.
Okay okay.
So அதனால் நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் டிவார்மிங் பண்ணுறது நமக்கு பெஸ்ட்டுங்க.
இப்போ ஃபார்ம் ஓரியன்டாக வரும்போது எந்த ஒரு ஃபார்மாக இருந்துட்டாலும் அது வந்து நோய்கள் வரக்கூடிய தன்மை அதிகமாகவே இருக்கும்.
கண்டிப்பாங்க.
அதே மாதிரி நம்ம pullikutta ஃபார்ம் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி நோய்கள் ஏதாவது வந்திருக்குங்களா?
அதான் இந்த pullikutta பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டு நாய் வகையை சேர்ந்ததுங்க. அதனால் இதில் வந்து மோஸ்ட்லி பெரிய லெவலில் எதுவும் பாதிப்புன்றது இருக்காதுங்க. நோய் பாதிப்புன்றது பெருசாக இருக்காது. ஏன்னா இது நம்மளோட தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி வாழ்றக்கூடிய நாய்கள்.
Okay okay.
அதனால் நமக்கு அந்த பிரச்சனைகள் எதுவும் வராதுங்க. வேக்சினேஷன் ப்ராப்பராக பண்ணிடணும், இன்ப்ரீடிங் பண்ணாமல் இருக்கணும்.
ம் ம்
ரெண்டாவது கால்சியம் வந்துட்டு கரெக்டாக கொடுக்கணும். கால்சியம் மல்டி மல்டிவிட்டமின்ஸ் குட்டிகளுக்கு வந்து நல்லா கரெக்டாக கொடுக்கணும். ஏன்னா வெயிட்டான நாயின்றனால.
ஓகே. ம் தேவைப்படும்,
ஸோ கால்சியம் மட்டும் கரெக்டாக கொடுக்கும்போது நமக்கு அந்த கால் பெண்டு வர இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகுங்க.
கம்மியாகும்.
கண்டிப்பாக
ஓகே பிரதர். இப்போ நம்ம ஃபார்மில் இருந்துட்டு எந்தெந்த ஸ்டேஜில் நம்ம சேல்ஸு பண்ணுறோம்? அதாவது நம்ம குட்டிகள் மட்டும் சேல்ஸ் பண்ணுறோமா, இல்லை அடல்ட்ஸ் சேல்ஸ் பண்ணுறோமா, அந்த மாதிரி சொல்லுங்கள்.
நம்ம இப்போ குட்டியை மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். குட்டியை மட்டும்தான் மேக்ஸிமம் ஒரு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் கூட நம்மகிட்ட இருந்து குட்டியை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க.
குட்டிகள் மட்டும். Okay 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 okay.
Forty டேஸ்லேருந்து த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் மினிமம் நான் ஃபார்ட்டி டேஸ் வந்து நாங்கள் வச்சுருப்போம். ஃபார்ட்டி டேஸ்க்கு அப்புறம் தான் வந்து மதர் ஃபீடிங் வந்து பிரிப்போம்.
ம் ஓகே
அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சேல்ஸே ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகே பிரதர். இந்த pullikutta நாய்கள் அப்படின்னாவே பார்க்கவே பிரம்மாண்டமாக அதனுடைய ஃபேஸ் பார்த்தாவே கொஞ்சம் இதாக இருக்கும், ப்ராடாக இருக்கும், ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும்.
உருவமே கொஞ்சம் ஜெய்ஜாண்டிக்காக இருக்கிறது தாங்க. ஆமாங்க, கண்டிப்பாக.
விலை வரும்போது இதனுடைய மதிப்பு எப்படிங்கிறத இப்போ மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு, நம்ம சேல்ஸ் எந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறோங்க?
மார்க்கெட்டில் வந்து ஒரு ஒரு குவாலிட்டியை பொறுத்து ஒரு ஒரு ரேட்டுங்க பிரதர். இப்போ ஃபாதர் மதர்னுடைய சைஸு அதனோட லைனேஜை பொறுத்து வந்து தான் நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே. ம் சரிங்க பிரதர்.
நம்ம வந்து சும்மா இது இந்த ரேட்டு கொடுப்போம் அந்த ரேட்டு கொடுப்போம். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஒரு ரேட் சொல்லுவோம், அதுலேருந்து கம்மி பண்ண சொல்லி பேசி இதெல்லாம் இது பண்ணுவாங்க. இப்போ ஜென்ரலாக வந்து நல்லா ஹெவி லைனேஜ் நல்லா ஹெவி சைஸான பப்பீஸ்னால் ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க.
ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் போயிட்டு.
ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும், ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும்லாம் போயிட்டு இருக்கு. நமக்கு தெரிஞ்ச இங்கே தமிழ்நாட்டிலே நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ரேஞ்சுக்கு.
Okay okay okay.
So நமக்கு இப்போ நம்ம வந்து ஆவரேஜாக பட்ஜெட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ம் ம்
மோஸ்ட்லி மேல்ன்றப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே கொடுத்துட்ருக்குறேங்க.
சரிங்க பிரதர்.
ஃபீமேல்ன்றப்போ ஒரு டுவெண்ட்டிக்குள்ளே கொடுத்துட்ருக்குறேங்க.
டுவெண்ட்டி கிலோ
என்னால் முடிஞ்சு அந்த ரேஞ்சு தான் கொடுக்க முடியும். ஏன்னா அதனோட மெயின்டெனன்ஸ்ன்றது எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க.
அதிகம் அதிகம் கண்டிப்பாக.
பப்பியில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் அதிகமாக தான் இருக்குங்க.
ம்
டாக்ஸை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ்க்காக தான் நம்ம அந்த சார்ஜஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுங்க.
கண்டிப்பாக.
பிரதர் இவன் பேர் வந்து Rocky.
Rocky.
Rocky old lineage. இவனோட சாஸு சிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஹெவி சைஸில் இருப்பான். இவன் தான் நான் சொன்னதுங்க ஓல்டு லைனேஜ்னு சொன்னதுல இவன் ஒருத்தன் லஹரி லைன்னு சொல்லுவாங்க இவனை.
ஓகே ஓகேங்க பிரதர்.
இவன் பேர் ராக்கி.
இவர் எவ்வளோ வருஷமாக நம்ம வச்சிருக்கோம் பிரதர்?
இவனுக்கு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆகுதுங்க.
ஃபைவ் இயர்ஸுங்களா?
இவன் ஃபைவ் இயர் இருக்கிறாங்க. ஃபைவ் இயர் ப்ளஸில் இருக்காங்க. இவனோட லிட்டர்மெண்ட்டும் இங்கே இருக்குதுங்க. மேல் ஃபீமேல் பப்பீஸ்லாம் எடுத்திருக்கோம். இப்போ இவனை மேட் பண்ணி வச்சிருக்கிறேங்க.
Okay okay brother.
ஹை மேலில் வந்து ஹைட் கம்மியான மேலே வந்தான். இவனே வந்து இப்போ ஒரு டுவெண்ட்டி நைன் இன்ச்சஸ் இருப்பான்.
Okay okay ஓகே ஓகே
பட் இவன் இவன் வந்து இந்த ஸ்பெசிமெனுக்காக தான் எடுத்து வச்சிருக்கிறதுங்க. மெயின் வந்து இவன் ஓல்ட் லைனேஜ். இந்த மாதிரி இது வந்து ரொம்ப ரேருங்க. நம்ம சரௌண்டிங்ல எங்கேயும் இல்லை இந்த மாதிரி. ஸோ அதுக்காக இவனை வந்து நம்ம பத்திரமா வச்சுட்டு இருக்கோம்.
okay okay brother.
இவனோட லிட்டர்மெண்ட்ல பப்பீஸ் எடுத்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மேட் பண்ணியிருக்கோம்.
சரிங்க பிரதர்.
கூடிய சீக்கிரம் இவனோட பப்பீஸ் இங்கே இறங்குங்க. இவன் வந்து பேர் ஷீரு. இவன் வந்து கிங் ஷீரு லைனேஜுங்க.
ஓகே பிரதர்.
ஹைட் வந்து தேர்ட்டி டூ ப்ளஸ் இருப்பான். தேர்ட்டி த்ரீ கிட்ட இருக்கலாம்.
என் ஓகே பிரதர்.
தேர்ட்டி டூ ப்ளஸ்ன்னு நாங்கள் சொல்லிக்குவோம்.
என்ன?
ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ் மேல் டாகுங்க.
ஆ
ப்ரௌன் போஸ்டன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகேங்க பிரதர்.
ப்ரௌன் வித் இந்த ஒயிட் பேச்சஸோட வர்றதுங்க. நாலு லெக்ஸு, வாலு, கழுத்து ரிங்கு, ஃபேஸ் நெத்தியில வந்து ஒயிட் வர்ற மாதிரி இருக்கிறது வந்து பாஸ்டன்பாங்க. ப்ரௌன் பாஸ்டன் கலர் இவன். ரொம்ப ஆக்டிவான ஜாலியான டைப் இவன்.
ஓகே பிரதர்.
இவன் வந்து பார்த்தீங்கன்னா மேஸ்டிஃப் லைன்ல வருவாங்க. மேஸ்டிஃப் டைப்பு ராம்போன்னு சொல்லிட்டு இவன் பேருங்க.
ராம்போங்களா?
ராம்போ ராம்போ பார்த்தீங்கன்னா இவனுக்கு one year six month five month five and half months ஆகுதுங்க.
Okay okay brother.
கரெக்டாக சொல்லணும்னா ஒரு பதினேழு டு பதினெட்டு மாதம் தான் இருக்கு இவனுக்கு.
Okay okay brother.
அவனோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ அண்ட் ஹாஃப் வருது. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி ப்ளஸ்ல இருப்பான். இருக்கலே குட்டி பையன். நம்ம பண்ணல ஏஜ்ல பார்த்தீங்கன்னா இவன் தான் குட்டி பையன். இவன் வந்து வாரியர் லைனேஜ்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க பிரதர்.
பொலுவோட பையன். நார்த்தில் நார்த்லேருந்து கொண்டு வந்தது இவங்களுக்கு.
இவர் பா மற்ற நம்ம புள்ளிக்குட்டை விட இவர் கொஞ்சம் நீளம் கொஞ்சம் ஹைட்டாக இருக்க மாதிரி தெரியுது.
ஆமாங்க, இவன் வந்து மேசிவ் டைப்பு.
ஓ மேசிவ்.
இவனும் இன்னொரு ஃபீமேல் ஒன்று இங்கே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, டக்கிலான்னு சொல்லிட்டு.
ஓ ஆமாம்.
அவளும் வந்துட்டு ஒரே டைப், மேஸ்டிஃப் டைப் இவங்களாம்.
Okay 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 okay
ரொம்பவுமே லாங் லாங்காக ஹெவியாக இருக்கிறவங்க. அவன் ஹைப்பர் ஆக்டிவ், ரொம்ப சுட்டி, செம ஸ்ட்ராங்கான ஆளுங்க எல்லாருமே. எந்திரிச்சுனா என் தலைக்கு மேலே நிற்பான். இதுக்கு மேலே நிற்பான் பிரதர். ஸ்டெடியாக நிக்கல நின்னுவேன்.
ஓகே ஓகே ஓகே.
ஸ்டெடியாக நின்னா என் தலைக்கு மேலே போய் நிற்பான். சரி, ரொம்ப ஃப்ரெண்ட்லியானவன், நல்லா ஜாலியான பையன். ஆனால் குட்டி பையன்.
ரொம்ப ரேர் கலருக்காகவே இவனை எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கலரில் நம்ம ஏரியாவில் எங்கேயுமே இல்லை மோஸ்ட்லி. இந்த ஸ்ட்ரைப்ஸோட இந்த கலரில் எங்கேயுமே இருக்காது. ஒரு குட்டியா புலி சைஸுக்கு இருப்பான், ஒரு சின்ன புலி சைஸில் இருப்பான்.
ம்
பார்க்க பெப்பர் பெப்பர் டுவெல் மந்த்ஸ் ஓல்டுங்க. நம்ம டக்கிலாவோட டாட்டர் லாஸ்ட் லிட்டர்மெண்ட்ல எடுத்து வச்சதுங்க டக்கிலாலேருந்து.
ஓ ஓகே ஓகேங்க பிரதர்.
ஸோ இவ ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ். ஒரு இடத்துல ஒரு நிமிஷம் நிற்கவே மாட்டா. இது வரைக்கும் ஒரு அஞ்சு செயினை பிச்சிருக்கிறா, ஒரு எட்டு பெல்ட் பிச்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவான ஆளு. ஆனால் ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ஹியூமன் ஃப்ரெண்ட்லி. இவ பேர் வந்து சிம்பா. இது வந்து ஒயிட் வித் பிரிண்டல்னு சொல்லுவாங்க, பிரிண்டல் பேச்சஸோட இருக்கிறது.
ஓகேங்க brother.
கூப்பிடுறியா? வா. இவ பேர் ஜூஜு.
ஜூஜு.
ஆமாங்க, ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகுதுங்க இவளுக்கு ஏஜ்.
Okay brother, super.
இப்போ லாஸ்ட்டாக ஒரு லிட்டர்மெண்ட் ஆகி இப்போ ஒரு ஃபிஃப்டி டேஸ் ஆகுது. Ten Puppies litter பண்ணியிருந்தாங்க.
Okay okay. டென் பப்பீஸுங்களா?
டென் பப்பீஸ் லிட்டர் பண்ணியிருந்தாங்க.
Super brother.
ஜூஜு ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப்பு. அவ்வளோ ஈஸியாக எல்லாத்துட்டையும், அதாவது வரவங்க எல்லாத்துட்டையுமே கொஞ்சம் பழகிக்கலாம். நம்மகிட்டனா கொஞ்சம் செல்லம் அதிகமாக கொஞ்சம் ஆசைப்படுவா. யார் வந்தாலும் கூப்பிட்டு கொஞ்சணும்னு நினைப்பாவ.
Okay brother.
எப்பயுமே நம்மளுக்கு லிட்டர்மெண்ட் ஆச்சுன்னா நம்ம வீட்டில் கொண்டு வச்சிருவோங்க ஃபீமேலையும் பப்பீஸையும்.
Okay okay brother.
So இவளுக்கு வந்துட்டு இப்போ எயிட்டி த்ரீ டேஸ் ஆச்சுங்க ஃபீமேல் பப்பி. இவ்வளோ மாதிரி இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க வீட்டில். நல்லா ஹெவி சைஸ், நல்லா லென்த்தாக இருப்பாங்க. கொஞ்சம் வெயிட்டாக தான் இருப்பா. ஓகேங்களா? நல்லா length twelve to thirteen K G வருவாங்க.
எவ்வளோ கேஜி brother இருக்கும்? Okay okay
minimum ஒரு டுவெல் கேஜிக்கு மேலே தான் இருப்பாங்க. இது ஷீருவோட லைனேஜில் வருதுங்க.
ஓகே ஓகேங்க பிரதர்.
பப்பீஸ் பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் எயிட் பப்பீஸ் இருந்துச்சு.
சரிங்க பிரதர்.
இப்போ last three puppies, three female மட்டும் இருக்குங்க இப்போதைக்கு கையில். ரெண்டு மேலு ஆறு ஃபீமேல் இருந்துச்சுங்க.
சரிங்க பிரதர்.
இப்போ மூணு ஃபீமேல் மட்டும் இப்போ கையில் இருக்குங்க. இந்த லெட்டர் மட்டும் இருக்குது. ஒரு டுவெல் கேஜி இருப்பாங்க இப்போதைக்கு வெயிட்டு. நல்லா ஹெவியாக இருக்கும் லெக்ஸு. அந்த லென்த்தே பார்த்தீங்கன்னா டாகோட லென்த் நல்லா ஹெவியாக இருக்குங்க இதில்.
இப்போ இதுக்கு வேக்சினேஷன் ஏதாவது பண்ணிருக்குமா பிரதர்?
ஆ ஃபர்ஸ்ட் வேக்சின் முடிஞ்சதுங்க பிரதர். நெக்ஸ்ட் வேக்சின் வந்து நைன்டி டேஸில் போடணும்.
ஓகேங்க பிரதர்.
ஸோ இப்போ எயிட்டி ஃபோர் டேஸ் ஆச்சு. நைன்டி டேஸ்க்கும் போது செகண்ட் வேக்சின் பண்ணலாங்க.
இப்போ இந்த புள்ளி குட்டாக்களை மெயின்டைன் பண்ணி நம்ம ஒரு ஃபார்மாக வச்சு வளர்த்திட்டு வந்துட்டு இருக்கோம். இது எப்படிங்க பிரதர், ரிஸ்கி ஜாப்பாக தெரியலீங்களா உங்களுக்கு?
கொஞ்சம் ரிஸ்க் இருக்குங்க பிரதர். ரிஸ்க் இல்லைன்னு சொல்ல முடியாது.
சரிங்க பிரதர்.
நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து இருக்குங்க பிரதர்.
ம்
நம்ம ஜா நம்ம ஒரு பேஷனேட்டடாக இதுக்குள்ளே வந்திருக்கிறோம், நம்ம விருப்பத்தோட தான் இதுக்குள்ளே வந்திருக்கோன்றனால நமக்கு அது பெருசாக தெரியறதில்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
மேபி வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு இது கொஞ்சம் ரிஸ்கியாக தான் தெரியும்.
கண்டிப்பாக.
ஒவ்வொரு நாய் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் எனக்கு பிடிச்சி வந்திருக்கிறதுனால எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்
அதனால் நான் எதுவும் கண்டுக்கிறது இல்லை, பெருசாக எதுவும் எஃபெக்ட் இருக்கிறது இல்லை இதில் எனக்கு.
யாரெல்லாம் இந்த புள்ளிக்குட்ட நாய்களை வளர்க்கலாம்?
தாராளமாக மினிமம் வந்துட்டு இவங்களுக்கு ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலேயாவது ப்ளே ஏரியான்றது ஒன்று வேணும் இவங்களை பொறுத்த வரைக்கும், புலி குட்டாஸ் பொறுத்த வரைக்கும்.
ஓகே ஓகே.
ஏன்னா இது வந்து ஜெயின் ப்ரீடுங்கிறதுனால நல்லா ஓடி ஆடி விளையாண்டா மட்டும்தான் அது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
ம்
ஸோ அந்த மாதிரி மினிமம் ஏரியா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப இது. அதே மாதிரி சிங்கிள் ஹோம் சின்னதாக இருக்குது, எனக்கு வந்து தனியாக ப்ரொடெக்டருக்காக ப்ரொடெக்ஷனுக்காக வேணும், எனக்கு கொஞ்சம் ஏரியாவில் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இது பக்கா சேஃப்டி பர்பஸ் பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
ம் சேஃப்டி.
இது ஒரு ஃபீமேல் dog இருந்தாலும் சரி, இல்லை மேல் dog இருந்தாலும் சரி, யாரும் உங்கள் வீட்டுக்குள்ளே சடனாக உள்ளே பூந்துடவோ இல்லை எதுவும் பண்ணிடவோ முடியாது.
ஓகே. ம் ம்
ஏன்ட்டு இப்போ நம்ம நின்று ஆப்போசிட் நின்று ஒருத்தர் நம்மளை மிரட்டுறது கூட கொஞ்சம் பயப்படுற அளவுக்கு இது உருவமும் சரி, இதனோட கேரக்டரும் சரி நம்ம கிட்ட இது பண்ணுங்க. மற்ற வெளிநாட்டு ப்ரீட்ஸோட கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கு வந்து லாயல்ட்டி ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி.
ம்
இவங்க பெருசாக இருக்காங்க, நம்மளையே கடிச்சிருவாங்க பிடிச்சிருவாங்கன்ற அந்த ஒரு இதெல்லாம் நமக்கு கிடையவே கிடையாது. தேவையும் இல்லை நமக்கு, அந்த அந்த பயப்படணுன்ற அவசியமே இதில் கிடையாதுங்க.
Okay okay brother.
ஒரு சின்ன குழந்தைகிட்ட பார்த்தீங்கன்னா, ஒரு நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தரோட ரெண்டு வயசு குழந்தை, ஒரு ரெண்டரை வயசு புள்ளி ஒரு வயசு புள்ளிக்குட்டாவை அழகாக அதுவே ஹேண்டில் பண்ணி வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வரும்.
ம்
செயினை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு வருதுங்க.
ம்
அந்த வீடியோ கூட எனக்கு இருக்குது இப்போது.
Okay okay
அந்த அளவுக்கு ஒரு சின்ன குழந்தையா இருந்தால் கூட இதை ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஒரு ஃபேமிலின்னு எடுத்தோம்னா நம்ம ஃபேமிலி மெம்பரோட ஒருத்தராக இவங்க இருப்பாங்க கண்டிப்பாக.
Okay okay brother.
நம்ம ஃபேமிலியோட ப்ரொடெக்ஷனுக்காகவும் நம்மளோட ஃப்ரெண்ட்லினஸ்க்காகவும் ரெண்டுக்குமே இது இருப்பாங்க. பட் இவங்க இருச்சிருக்கணும்னா ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டாவது இவங்க விளையாடுறதுக்கு ஒரு ஏரியா வேணும் Minimum.
Okay okay brother.
அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். தோட்டமாக இருந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயாக போயிருங்க. ஒரு fence போட்ட தோட்டத்தில் ரெண்டு பேரை விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஏக்கரா வரைக்கும் இருந்தாலும் சரி, அஞ்சு ஏக்கரா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரை விட்டிங்கன்னா அவங்களே ஃபுல் சர்வேலன்ஸ் பார்த்துக்குவாங்க.
Okay okay பார்த்துக்கோங்க. Super brother.
எந்த ஒரு நாயோ இல்லை மிருகமோ இல்லை மனுஷங்களோ யாரும் அவ்வளோ சீக்கிரம் உள்ளே வந்துட முடியாது, ட்ரெஸ் பாஸ் பண்ணிட முடியாது அவ்வளோ சீக்கிரம் நம்மளை.
இவ்வளோ நேரம் tamil பறவை யூடியூப் சேனலுக்காக கிரி ஃபார்ம்ஸ்லேருந்து திரு ஜெகதீஷ் பிரதர் வந்து pullikutta நாய்களை பற்றி இதெல்லாம் தெளிவாகவே சொல்லியிருந்தார். இது வளர்ப்பு முறை, பராமரிப்பு, விற்பனை அனைத்துமே தெளிவாக சொல்லியிருந்தார். உங்களுக்கு யாராவது pullikutta டாக்ஸ்கள் தேவைப்பட்டுச்சு பிரதரோட கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்லேயும் டெஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.